ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு சட்னி தான். இது தேங்காய் தக்காளி எதுவுமே இல்லைன்னா டக்குன்னு இந்த சட்னி செஞ்சிடலாம். இதுக்கு தேவையான பொருட்கள்: பெரிய வெங்காயத்தை ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். 10 பச்சை மிளகாவை ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். 3 பூண்டு, இஞ்சி ஒரு சிறிய துண்டு, பொட்டுக்கடலை ஒரு கைப்பிடி அளவு, புதினா தழை சிறிதளவு, மல்லித்தழை சிறிதளவு, ஜீரகம் ஒரு பிஞ்ச், புளி சிறிதளவு. தாளிக்க வரமிளகாய், கடலைப்பருப்பு, உளுந்து, கடுகு, வெங்காயம், கருவேப்பிலை, வரமிளகாய். அடுப்பில் வடை சட்டி வச்சு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் காஞ்சதும் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஜீரகம், மிளகாய், பூண்டு, இஞ்சி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு, நல்லா வதங்கின உடனே வெங்காயத்தை சேர்த்து, வெங்காயம் கண்ணாடி பதம் ஆன உடனே புளி, புதினா, மல்லித்தழை இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா வதக்கிட்டு அடுப்பை அமர்த்திடுங்க. இதை நல்லா ஆற விட்டுட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து இது கூட பொட்டுக்கடலையை சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்து தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடுங்க. அடுப்பில் வடை சட்டி வச்சு 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு, எண்ணெய் காஞ்சதும் கடுகு, உளுந்து, கடலைப்பருப்பு போட்டு நல்லா செவந்த உடனே வெங்காயம், வரமிளகா, கருவேப்பிலையை போட்டு நல்லா வதக்கிட்டு, வெங்காயம் கோல்டன் ப்ரௌன் கலர் வந்த உடனே உங்களுக்கு எவ்வளவு தண்ணியோ அந்தளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. சட்னியில் நம்ம உப்பு சேர்த்துருக்கோம். இப்போ தண்ணிக்கு மட்டும் தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விட்டுருங்க. நல்லா கொதித்த உடனே அடுப்பை சிம்மில் வச்சுட்டு சட்னியை தண்ணியில் சேர்த்து கைவிடாமல் கிண்டிகிட்டே இருங்க. சட்னி கொதிக்கக்கூடாது. லைட்டாக சூடான உடனே அடுப்பை அமர்த்திடுங்க. இது வந்து தேங்காய் தக்காளி எதுவுமே இல்லைன்னா சட்டுன்னு இந்த சட்னி செஞ்சு சாப்பிட்றலாம். Thanks for வாட்சிங்.